இரு பொருள் குறிக்கும் சொற்கள். அதாவது நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் ஒரு சொல்லை கொடுத்துட்டு அதோட ரெண்டு பொருளையோ இல்லை ரெண்டு சொற்களை கொடுத்துட்டு ஒரு பொருளையோ கேட்கலாம். அப்படி சில எடுத்துக்காட்டு சொற்களை பார்ப்போம். இப்போ துய்ப்பது அப்படின்னா கற்பது, தருதல். மேவலால் பொருந்துவதால், பெறுதலால். வரி வருவாய், எழுத்து வரி வடிவம். சொல் எழுத்துக்களின் தொகுப்பு, பேசுதல். நட நடுதல், நடத்தல். வழக்கு நீதிமன்றத்தில் தொடுப்பது பேச்சு வழக்கு. துடி பறை, உதடு. ஆரி நதி, வழி, எண். திங்கள் அப்படின்னா நிலவு, கிழமையை குறிக்கும். ஓடு ஓடுதல், கூரை ஓட குறிக்கும். நகை அணிகலன், சிரிப்பு. மாலை கழுத்தில் இடுவது, சாயும் பொழுது. மெய் உண்மை, உடல். உழுவை அப்படின்னா புலி மீன், அதாவது உழுவ மீனை குறிக்கும். மரம் தாவரம், புலி. புனல் நீர், ஆறு. மரம் அரசன் குதிரையை குறிக்கும். ஏர் உழவு கலப்பை, அழகு. மதினா அறிவு, நிலவு. பார் பார்த்தல், அதாவது பார்க்கறது கான், உலகத்தையும் குறிக்கும். விளக்கு அகல் விளக்கு, விரிவாக கூறுதல். கேழல் வண்ணம், பன்றி. படி படித்தல், ஏறும் படி. கல் கற்றல், பாறை. இடி மின்னலிடி மோதுதல். நடை நடத்தல், பண்பு, சிறப்பு வழி. நூல் பாடநூல், ஆடை நூல். ஈனும் தருவது, உண்டாக்குதல். திரை அலை, மூடும் திரை. இசை புகழ், பாடல் இசை. அன்னம் அப்படின்னா சோறு, பறவையும் குறிக்கும். தை தைத்தல், தைத்திங்கள். மாதிரம்னா மலை, வானத்தை குறிக்கும்.